கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளை, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, நீங்கள் புத்தி உள்ளவர்களா? பிரியமான தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் உங்களையே கேட்க வேண்டிய ஒரு கேள்விதான். நான் புத்தியாக நடக்கிறேன்னா இல்லைன்னா புத்தி இல்லாமல் நடக்கிறேன்னா? மிக மிக முக்கியமான ஒரு காரியம். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு வேதத்தில் புத்தி உள்ள ஒரு மனிதனையும் புத்தி உள்ள ஒரு ஸ்திரீயும் குறித்து வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 14:1, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறார். மத்தேயு 7வது அதிகாரம் 24-25 வசனத்தில் புத்தி உள்ள மனிதன் கற்பாறையின் மேல் தன் வீட்டை கட்டுகிறார். யார் புத்தியுள்ளவர்கள்? நான் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் புத்தி உள்ள மனிதன், இவைகளின்படி செய்கிற மனுஷி புத்தி உள்ளவர்கள். நீங்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி கேட்டு நடந்தால் புத்தி உள்ள ஒரு மனுஷனாக, புத்தி உள்ள மனுஷியாக இருப்பீர்கள். உங்கள் வீடு கட்டப்படும். பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம நிறைய காரியத்தில் புத்தி இல்லாமல் செயல்பட்டு நம்ம மாட்டிக்கொள்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நிறைய காரியத்தில் புத்தி இல்லாமல் செயல்பட்டு, அதற்கு ஒரு உதாரணமாக பிலேயாம் எண்ணாகமம் 23வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. பாலாக்குங்கிற ஒரு ராஜா பிலேயாமுக்கு நிறைய பொண்ணு, வெள்ளி, தங்கம், ஐஸ்வர்யம், பணம் எல்லாவற்றையும் கொடுத்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்காக அழைக்கிறான். பாலாக்குக்கு தெரியும், தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாக நான் செய்தால் கர்த்தருக்கு பிரியமாக இராது அப்படின்னு தெரிஞ்சும் மறுபடியும் சொல்கிறான், இல்லை இல்லை, இன்னைக்கு ராத்திரி நீங்கள் தங்குங்க, ஒருவேளை கர்த்தர் என்னை போக விடுவா. ஆண்டவர் சொல்லிட்டான், நீ போ, நீ போ. பாருங்க, பிலேயாம் புத்தி இல்லாமல் மடிந்து போனான்.
இன்னைக்கு நிறைய பேர் புத்தி இல்லாமல் மடிந்து போயிடுறோம், புத்தி இல்லாமல் அழிந்து போயிடுறோம். நம்ம லைஃப்பில் புத்தி எப்போ வரும் அப்படின்னா யோபு 28:28, இதோ கர்த்தர் மனிதனை நோக்கி தேவனுக்கு பயப்படுவதே ஞானம், பொல்லாப்பை விட்டு விலகுவதே புத்தி. ஒரு பொல்லாப்பை விட்டு நீங்கள் விலகிட்டீங்கன்னா அதுதான் புத்தி, ஞானமா. ஒரு சகோதரர் வேதனையோடு சொன்னார், புத்தி இல்லாமல் இதை நான் செய்துட்டேன். என்னன்னு கேட்டேன். இல்லை, எனக்கு ஒரு 25 சென்ட் இடம் இருந்துச்சு, ஒரு சின்ன பிரச்சனைக்காக அந்த இடத்த விற்றுட்டேன். என் மனைவி சொன்னாங்க, எப்பா அது விற்காதீங்க, நம்ம பிள்ளைகளுக்கு பின்னாடி பிரயோஜனப்படும். நான் சொன்னேன், இப்போ எனக்கு பிரயோஜனம் இல்லாதது பின்னாடி எனக்கு இருந்த என்ன, இல்லைன்னா என்ன. புத்தி இல்லாமல் பேசிட்டேன், புத்தி இல்லாமல் விற்றுட்டேன். இப்போது பல கோடிக்கு அது போகுது. வாங்கினவன் பல கோடிக்கு அதிபதியாக மாறிட்டான். ஆனால் இன்னைக்கு நான் அது மட்டும் இருந்துச்சுன்னா பாருங்க, ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே எனக்கு புத்தியை தாரும், வீடை நடத்துவதற்கு புத்தி, வீடை கட்டுவதற்கு புத்தி, வீடை விசாரிப்பதற்கு புத்தி. இன்னைக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு தெய்வீக புத்தியை கர்த்தர் கட்டளையிட போகிறார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இவர்களுக்கு புத்தியை அருளி செய்தரலாம். அப்படி செய்கிறதற்காய் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உங்களை தொடரும்.